இத்தனை தூரம் எல்லாவற்றையும் கடந்து வந்த பிறகும் ஏதோ ஒரு சலனம் மனதை ஆக்கிரமித்து கொண்டுதான் இருக்கும். உண்மையில் நாங்கள் எத்தனை தான் நல்ல விடயங்களையோ கெட்ட விடயங்களையோ அன்றாடம் ஒவ்வொரு நொடியும் கடந்து கொண்டிருந்தாலும் ஏதோ ஒரு சிறிய விஷயம் எங்களினுடைய மனதை குடைந்து கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் தான் நாங்கள் எங்களினுடைய தன்னம்பிக்கையை இழக்க வேண்டிய நிலை ஒன்று ஏற்படுகின்றது. ஆனாலும் அந்த நிலையை திடப்படுத்தி கொள்பவர்கள், அந்த நிலையிலிருந்து மீண்டு வர நினைப்பவர்கள் தான் அடுத்த கட்டத்தை அடைந்து கொள்வார்கள். நீங்களும் சிறு தடங்களோ பெரிய தடங்களோ எதுவாக இருந்தாலும் உங்களினுடைய தன்னம்பிக்கையை, உங்களுக்கே உரித்தான ஓர் தைரியத்தை இழக்காமல் இருப்பீர்களானால் நீங்கள் நினைத்ததை நிச்சயமாக நடத்தி காட்டுவீர்கள் அல்லது அடைந்து விடுவீர்கள் என்பது அசைக்க முடியாத ஒரு உண்மை.